உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன்.
திருத்தொண்டர் மாக்கதை பெரிய புராண திருவிழா நிகழ்வு திருமுறை தாமிர சபையும் இசை வேளாளர் அறக்கட்டளையும் இணைந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிற இந்த இனிய வைபவமானது இன்றைக்கு ஆறாவது திருநாளாக, அதுவும் குருவாரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமையிலே இப்பொழுது தொடங்க இருக்கிறது. இந்த அற்புதமான நிகழ்விற்கு தலைமையேற்று சிறப்பு செய்வதற்காக பாராட்டுதலுக்குரிய நம்முடைய அன்பு பெரியவர் சங்கரையா அவர்கள், அதனைத் தொடர்ந்து முன்னிலை என்கின்ற நிலையிலே இங்கே Thiru S M Sundaram S M S பள்ளி விராலிமலை ஐயா அவர்கள் இங்கே மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அன்பு பெரியவர் திரு ஆர் செந்தில்குமார் பொறியாளர் விருத்தாச்சலம் ஐயா அவர்களை அரங்கிற்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அன்பு பெரியவர் திருமிகு S M Sundaram S M S பள்ளி பர்னிச்சர் விராலிமலை அந்த பெரியவர் ஐயா அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அதனை அடுத்து அன்பு பெரியவர் ஆர் எம் காசிநாதன் செட்டியார் ஐயா அவர்கள், பாம்பே ஹார்ட்வேர்ஸ் அன்னார் அவர்கள் வருகை தந்திருப்பின் வந்து மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். வரவேற்புரை நிகழ்த்துவதற்கு Thiru R P Kennedy R P Coir நிறுவனம் அன்பு பெரியவர் திருமிகு அபூர்வா பாஸ்கர் அபூர்வா குரூப்ஸ் விராலிமலை ஐயா அவர்களை வருமாறு அன்போடு மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். ஆசி உரை வழங்குவதற்கு இங்கே எழுந்தருளியிருக்கிற தவ திரு கும்பகோணம் திருவடிக்குடில் சுவாமிகள் எழுந்தருளியிருக்கிறார்கள். நன்றி உரை நிகழ்த்துவதற்கு திரு எஸ் செந்தில்வேல் நிர்வாகி சத்துரு சம்ஹாரமூர்த்தி ஆசிரமம் திருச்செந்தூர் அவர்கள் வருகை தந்திருப்பின் அரங்கிற்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். பொற்கிளி வழங்கி சிறப்பு செய்ய இருக்கின்ற அன்பு பெரியவர் திரு ஆர் எம் காசிநாதன் செட்டியார் அவர்கள், திரு ஆர் பி கென்னடி ஆகிய பெருமக்கள் வருகை தந்து அரங்கிலே அமருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
மேலும் தாமிரசபை கோவிலுக்கான ஒரு செப்பு புத்தகத்திற்கான தொகை ரூபாய் ஒரு லட்சம் வழங்கி இந்த அற்புதமான வழிபாட்டு நிகழ்விலே பங்கேற்கின்ற பாராட்டுதலுக்குரிய அன்பு பெரியவர் திரு என் ராமசாமி கவுண்டர் குடும்பத்தார் சார்பில் திரு ஆர் செல்வம் அவர்கள் விராலிமலை அவர்கள் வருகை தந்திருப்பின் அரங்கிற்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு திரை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலகக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இந்த அருள் தோய்ந்த அரங்கிலே வருகை தந்து விட்டிருக்கின்ற கும்பகோணம் தவத்திரு திருவடிக்குடில் சுவாமிகள் அவர்கள் ஆசியுரை நிகழ்த்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாக ஒரு சில செய்திகளை இங்கே உங்களிடையே பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். குடந்தை என்றும் குடமூக்கு என்றும் தான் பழமையான திருப்பெயர்கள். நம்முடைய திருநாவுக்கரசு சுவாமிகள் விடமுக்கப் பாம்பே போல் சிந்தி நெஞ்சே வெள்ளேற்றான் தந்தமரை கண்டபோதே வடமூக்க மாமுனியே போலச் சென்று மாதவத்தார் மனத்துறைவர் மழுவாட்செல்வர் படமூக்கப் பாம்பனை மேல் பள்ளியானும் பங்கையத்து மேலையனும் பரவிக்காணா குடமூக்கே குடமூக்கே என்பீராகில் கொடு வினைகள் தீர்ந்து அரணை குறுகலாமே. கொடு வினைகள், நம்ம நம்மை பற்றி இருக்கிற எந்த ஒரு தீவினைகளானாலும் குடமூக்கு குடமூக்கு என்று சொன்னால் அவையெல்லாம் நம்மை விட்டு விலகி நலம் சேர்க்குங்கிற அற்புதமான ஒரு குறிப்பை பதிகப் பாடல்கள் தோறும் திருநாவுக்கரசு சுவாமிகள் குடமுக்கு என்றே குறிப்பிடுகிறார். அதே போல குடந்தை கீழ்கோட்டத்து எம் கூத்தனாரே என்று பக்கத்தில் இருக்கிற குடந்தை கீழ்கோட்டம், குடந்தை காரோணம், குடமுக்கு மூன்று தேவார பாடல் பெற்ற திருத்தலங்கள். ஆழ்வார்கள் திருநாலாயிரம் என்று சொல்லுகிற திவ்ய பிரபந்தம் பாடிய அந்த அற்புதமான திருப்பாடல்களிலேயும் தமருள்ளும் தஞ்சை தலையரங்கம் தன்கால் தமருள்ளும் தன்பொறுப்பு வேலை தமருள்ளும் மாமலைக்கோவல் மதில் குடந்தை என்பரோ ஏவல்ல எந்தை கிடம் என்று ஆழ்வார் பாசுரம். அதனால் குடமூக்கு குடந்தை என்கிற திருப்பெயர் நமது அருணகிரிநாத சுவாமிகளுடைய காலத்திலே தான் கும்பகோணமுட ஆரூர் சிதம்பரம் என்று சேத்திரக்கோவை திருப்புகழிலும் கோதையிரு பங்கின் மேவி வளர் கும்பகோண நகர் வந்த பெருமாளே என்று அந்த கும்பகோணத்து திருப்புகழிலும் இடம்பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமை பொருந்திய அற்புதமான அந்த திருத்தலம் மகாமகம் என்று சொல்லுகிற அற்புதமாக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிற அந்த மகாமகத்தை கூட தெய்வ சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்திலே பதிவு செய்திருக்கிறார். அத்தகைய குடந்தை என்று சொல்கிற குடமூக்கிலே இருந்து வருகை தந்திருக்கிற நம்முடைய திருவடிக்குடில் சுவாமிகள் இப்பொழுது அருளாசி வழங்கி உய்விக்கிறார். அவையோர்க்கு மீண்டும் எளியனுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்து இந்த அற்புதமான அரங்கிலே நாள்தோறும் நாவினிக்க பேசி நம்முடைய செவிகுளிரச் செய்கின்ற செந்தமிழ் சண்ட மாருதமாக விளங்குகிற அன்பு பெரியவர் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய நாஞ்சில் சம்பத்தையா அவர்களுக்கு இப்பொழுது பொற்கிளி வழங்கி சிறப்பு செய்வதற்காக திரு ஆர் எம் காசிநாதன் செட்டியார் அவர்கள், திரு ஆர் பி கென்னடி ஆகியோர் இணைந்து வழங்குகின்றார்கள். மாயிரு ஞாலமெல்லாம் மலரடி வணங்கும் போலும் பாயிரும் கங்கையாளைப் படர்சடை வைப்பர் போலும் காயிரும் பொழில்கள் சூழ்ந்த கழுமல ஊரற்கு அம்பொன் ஆயிரம் கொடுப்பர் போலும் ஆவடு துறையனாரே. திருச்சிற்றம்பலம். அடுத்து இந்த அருள் தோய்ந்த அரங்கிலே வருகை தந்து விற்றிருக்கிற குடந்தை திருவடிக்குடில் சுவாமிகளுக்கு நம்முடைய அறுபத்து மூவர் திருப்பணி அறக்கட்டளை தாமிர சபை மற்றும் இசை வேளாளர் அறக்கட்டளையினுடைய அன்பு பரிசிலாக நினைவு பரிசும் பொன்னாடையும் அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. தொடர்ந்து இங்கே வருகை தந்து பெற்றிருக்கிற அன்பு பெரியவர்கள் திரு ஆர் செந்தில்குமார் அவர்களுக்கு பொறியாளர் விருத்தாச்சலம் ஐயா அவர்களுக்கு ஆடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து Thiru S M Sundaram S M S furnitures Viralimalai அவர்களுக்கு ஆடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து திரு அபூர்வா பாஸ்கர் அவர்கள் அபூர்வா குரூப்ஸ் விராலிமலை.
ஐயா அவர்களுக்கு இப்பொழுது ஆடை அணிவித்து சிறப்பு செய்யப்பெறுகிறது. அதனைத் தொடர்ந்து திரு ஆர் எம் காசிநாதன் செட்டியார் அவர்கள், பாம்பே ஹார்ட்வேர்ஸ் விராலிமலை அன்னார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. வரவேற்புரை நிகழ்த்திய பாராட்டுதலுக்குரிய ஆர்பி கென்னடி ஆர்பி காயர் நிறுவனம் விராலிமலை அவர்களுக்கு நினைவு பரிசு பொன்னாடை வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நன்றி உரை நிகழ்த்த இருக்கின்ற திரு எஸ் செந்தில்வேல் அவர்கள், நிர்வாகி, சத்துருசம்ஹார மூர்த்தி ஆசிரமம், திருச்செந்தூர். அதனை அடுத்து தாமிர சபை கோவிலுக்கான ஒரு செப்பு புத்தகத்திற்கான தொகை ரூபாய் ஒரு லட்சம் என் ராமசாமி கவுண்டர் குடும்பத்தார் சார்பில் திரு ஆர் செல்வம் அவர்கள் விராலிமலை அன்னார் அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்பெறுகிறது. பெரியோர்களே, இந்த அருள் தோய்ந்த அரங்கிற்கு மூவர் என்று திருவிளையாடற் புராணத்திலே பரஞ்சோதி முனிவர் அந்த அறுபத்து மூன்று என்கிற என்கிற எண்ணை குறிப்பிடுவார். அந்த அறுபத்து மூன்றாவது அகவையிலே காலடி எடுத்து வைத்து இன்றைக்கு இந்த மேடையிலே செம்மாந்து வீற்றிருக்கிறார் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய அன்பு பெரியவர் நாஞ்சிலையா அவர்கள். அவர் அறுபத்து மூன்றல்ல, நூற்றாண்டு கண்டு இந்த தமிழ் உலகிற்கு, நம்முடைய சமய உலகிற்கு அவர்கள் பெருந்துண்டு ஆற்ற வேண்டும் என்று அன்போடு வேண்டி அவர்கள் திருவாக்கின் வழி எப்பொழுதும் அறுபத்து மூன்று சங்கரன் என்றே குறிப்பிடுவார்கள். அதே போல நம்முடைய பாராட்டுதலுக்குரிய அன்பு பெரியவர் இந்த அருமையான திருமண திருமண மண்டபத்தை பரிபாலனம் செய்து பல்வேறு அறப்பணிகளையெல்லாம் ஆற்றி வருகிற கைலை திரு எம் பூபாலன் ஐயா அவர்கள் இந்த செப்பேடு கோயில் விரைவில் அமைய வேண்டும், அதற்கான மண்ணு கொடையாளர்கள் என்று தேவாரத்திலே மண்ணு கொடையாளர் பயில் வண் திருவையாறே என்று ஞானசம்பந்த பெருமான் தேவாரத்தில் பாடுவார். பிடியதன் உருவமைங்கிற பாடல்ல பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம் முறை இறையே. அதனால் கொடையும் பிறவிக்குணம். ஒரு செப்பேட்டு திருக்கோயிலிலே ஒரு பகுதி, அதாவது ஒரு புத்தகமாக இங்கே மாதிரிக்காக ஒரு அந்த புத்தகம் வைத்திருக்கிறார்கள். புத்தகம் என்று சொல்லுவது கூட பிற்கால வழக்கு. திருநாவுக்கரசு சுவாமிகள் பொத்தகம் என்றுதான் தேவாரத்திலே பதிவு செய்கிறார். பொத்தகம் கை கொண்டு புலித்தோல்விக்கு புறம்பயம் நம்மூர் என்று போயினாரே, பொத்தகம் படிகமாலை என்று கம்பரும் பாடுவார். ஆகையினாலே ஒரு பொத்தகம், அதையும் உண்மையிலேயே அந்த ஏடுகளில் பொத்தல் இட்டு அதிலே கோர்வை செய்துதான் அந்த புத்தகத்தையும் செப்பு புத்தகமாக செப்பு படிமமாக இருந்தாலும் அதே வகையிலே தான் அந்த அருமையான தொகுப்பை உருவாக்குகிறார்கள். அது ஒரு புத்தகம் இருபத்தி ஐந்து கிலோ எடையுடையது, இருபது ஏடுகளை உடையது. அதில் இருபது திருப்பதிகங்கள் அமைக்கலாம். ஆக மொத்தம் இது போன்ற புத்தகங்கள் நூற்றி அறுபது புத்தகங்கள் உருவாக வேண்டும். அதனுடைய மொத்த எடை ஐயாயிரம் கிலோ. இப்பொழுது ஒரு டன் என்கிற அளவிலே தான் அதாவது அன்பர்கள் கொடையாளர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இன்னும் நமக்கு தேவையான அளவு எவ்வளவு என்பதை நீங்களே கணக்கிட்டு கொள்ளலாம். அந்த வகையிலே முதல் திருமுறைக்கு ஒன்பது புத்தகம், இரண்டாவது திருமுறைக்கு பதினோரு புத்தகம், மூன்றாவது திருமுறைக்கு எட்டு புத்தகம் என்று இருபத்தி எட்டு. இந்த இருபத்தி எட்டுங்கிறதும் ஒரு அருமையான எண். இருபத்தி எண் தளிப்படலம் என்று மாதவ சிவஞான சுவாமிகள் காஞ்சி புராணத்திலே குறிப்பிடுவார். அதுபோல கச்சியப்ப முனிவர் பெருமானும் இரண்டாவது காண்டத்திலே குறிப்பிடுவார். அதனால இந்த ஒரு திரு இந்த முதல் மூன்று திருமுறைக்கே இருபத்தி எட்டு புத்தகங்கள் தேவைப்படுகின்றன. இன்னும் பனிரெண்டு திருமுறைகளுக்கு நான் பிறகு அறிவிப்பு தருகிறேன், செய்திகளை தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் பாராட்டுதலுக்குரிய நம்முடைய சங்கரன் ஐயா அவர்கள் என்று சொல்லி, இங்கே அற்புதமான இந்த விழா அரங்கிலே வருகை தந்திருக்கிற சான்றோர் பெருமக்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், குழந்தைகள், ஆங்காங்கிருந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கிற அன்புள்ளம் கொண்ட பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்து, எவ்வளவு விரைவிலே இந்த தாமிர சபை செப்பேட்டு திருக்கோயில் அமைந்து அற்புதமான திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாக்கான நாம் எல்லாம் தவம் செய்வோம், அற்புதமான கொடையாளர்களாக இருந்து உதவும் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். இப்பொழுது நாம் எல்லாம் ஆர்வத்தோடு காத்து கொண்டிருக்கிறோம். அமுதத்தமிழ் மல்லல் நெடுந்தமிழ் திருநெறிய தெய்வத்தமிழ் என்று போற்றப்பெறுகிற அற்புதமான அந்த தமிழ், அந்த அன்னை கலைவாணி எப்படி தெய்வ சேக்கிழார் பெருமானுடைய நாவிலே வீற்றிருந்தாலோ அதுபோல ஐயா அவருடைய நாவிலே இருந்து நர்த்தனமிடுகிற அற்புதமான அந்த சொற்பெருக்கை செவிமடுப்போம். ஐயா அவர்கள் இப்பொழுது உரையாற்றி நம்மை எல்லாம் மகிழ்விக்க வருகிறார்கள். பெரிய திருப்புகழ் பாடியிருக்கிறார். இதுவரைக்கும் அந்த பாட்டை மனனம் செய்து யாராவது சொல்லி இருப்பார்களான்னு தெரியவில்லை. ஆனா அந்த பாடல் முடிகிற பொழுது சொர்க்கதலமும் புலவர் வர்க்கமும் விளங்க வரு பெருமாளேன்னு பண்ணார். புலவர் வர்க்கமும் விளங்க வரு பெருமாளேன்னு பாடியிருக்கிறார் அருணகிரிநாத பெருமான். அப்படிப்பட்ட ஊர் இந்த விராலிமலை. என்ன அழகான சண்முகநாத சுவாமி. ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும்னு ஆறு முகத்தை ஆறு முகம் அடுக்கி சொல்றாரு. அப்பேற்பட்ட இந்த புனிதமான திருமண்ணிலே மிக அற்புதமாக இங்க தாமிர சபை நம்முடைய அற்புதமான இசை வேளாளர்களுடைய அறக்கட்டளை எடுத்திருக்கிற இந்த அற்புதமான பெரிய ஞான வேள்வியிலே சர்வசாதக சக்கரவர்த்தியாக ஐயா அவர்கள் உரையாற்றி அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த இனிய நேரத்திலே நன்றி சொல்லுகின்றவருடைய சார்பாக அடியேனே நன்றி தெரிவித்து விடுகிறேன். வருகை தந்திருக்கிற அனைத்து பெருமக்களுக்கும், வருகை தந்து இங்கே சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றி, நன்றி.